சூளகிரியில் அதிமுக துணை பொதுச் செயலாளரின் 74வது ஆண்டு பிறந்த நாளை ஒட்டி கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளுடன் 74 கிலோ கேக் வெட்டி தென்னங்கன்றுகளை வழங்கிய அதிமுகவினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான எம்எல்ஏவுமான கே.பி. முனிசாமி அவர்களின் 74வது ஆண்டு பிறந்த நாளையொட்டி இன்று மாவட்டம் முழுவதும் அதிமுகவினர் சார்பில் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி சூளகிரி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கே.பி. முனிசாமி அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி வரதராஜ சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சூளகிரி ரவுண்டானாவில் 74வது ஆண்டு பிறந்த நாளை ஒட்டி 74 கிலோ எடையிலான கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள், அன்னதானங்கள் வழங்கப்பட்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு இலவசமாக அதிமுகவினர் தென்னை மரக்கன்றுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சூளகிரி அடுத்த கொல்லப்பள்ளியில் செயல்பட்டு வரும் கஸ்தூரிபா காந்தி உண்டு உறைவிடப் பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட பொருளாளர் மல்லையன், மாவட்ட துணைச் செயலாளர் கலைச்செல்வி, கழக நிர்வாகி KTR என்கிற திம்மராஜ், சூளகிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் பாலசுப்ரமணி, சூளகிரி மத்திய ஒன்றிய செயலாளர் SBS Madhesh, Shoolagiri மேற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடாஜலம் பாபு, சூளகிரி கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் செல்வம், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஸ்வத் நாராயணன், மேலும் கழக நிர்வாகிகள் கேசவன், பாசறை மாவட்ட இணை செயலாளர் லோகேஷ், ஒன்றிய செயலாளர் மஞ்சு, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வரலட்சுமி, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் கேசவ, ஒன்றிய துணை செயலாளர்கள் முனிகிருஷ்ணப்பா, சத்யா, சக்தி, முன்னாள் அவைத்தலைவர் மணி, கழக நிர்வாகிகள் ரங்கநாத், சிவா, ஜெய்சங்கர், நாகேஷ், வெங்கடேஷ், மூர்த்தி, சிவக்குமார், வெங்கடேஷ் மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.